இந்த இடத்துல கண்காணிப்பு கேமரா இருக்குதுன்னு சொன்னால் அந்த இடத்துல எல்லாருமே டீசெண்டாக நடந்துக்கிறாங்க, பார்த்து நடந்துக்கிறாங்க. அதுபோல தான் ஆண்டவர் நம்மை கண்காணிப்பவராக அவர் கூட இருந்து கொண்டே இருக்கிறார். நமக்குள் இருந்து அவர் நம்முடைய யோசனைகளை, நம் நினைவுகளை, நம் மனதை எல்லாவற்றையும் அவர் அறிகிறவராக இருக்கிறார். அவைகளை வகையறுக்கிறவராக தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம் உள்ளத்தின் ஆழங்களை அவர் அறிகிறார், உள்ளந்தரியங்களை அவர் அறிகிறவராக இருக்கிறார். அதனால ஆண்டவருடைய ஆவியானவர் நமக்குள் நடக்கும் எல்லாவற்றையும் கவனிக்கிறவராக இருக்கிறபடினால் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும். நாம் செய்கிற ஒவ்வொரு செய்கைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கத்தை அவர் அறிகிறவராக இருக்கிறார். அதனால் நாம் நல்ல நோக்கத்தோடு காரியங்களை செயல்படுத்தணும். நாம் ஆண்டவருக்காக செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் கவனித்து அதற்கான பிரதிபலனை வைத்திருக்கிறார். நம் யோசனைகளிலும் சிந்தனைகளிலும் பாவங்கள் இருக்குமாயின் தேவன் அதை நமக்கு தர முடியாது. அதனால் நம்மை நாம் காத்து கொண்டு ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது தேவன் நமக்கு நன்மையானவைகளை தருவார். ஆமேன்.